Almaa herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. வணக்கம் நண்பர்களே. பழைய விஷயங்கள் என்று சொன்னால் எல்லோருக்கும் கொஞ்சம் எதிர்வினையாகத்தான் இருக்கும். என்ன பழசியே பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்வாங்க. ஆனால் உணவில் ஒரே ஒரு உணவு மட்டும் பழையதாக இருக்க வேண்டும். பழைய சோறு, நீராகாரம் என்று சொல்வார்கள். பழைய சோறு. இந்த பழைய சோறு சாப்பிட்டால் என்ன நன்மை கிடைக்கும் என்கின்ற பட்டியலை பார்ப்போம். பழைய சோறு சாப்பிட்டால் B12 என்கின்ற விட்டமின் கிடைக்கும். பழைய சோறு சாப்பிட்டால் நெஞ்செரிச்சல் போகும். பழைய சோறு சாப்பிட்டால் குடல் புண்கள் ஆறும். பழைய சோறு சாப்பிட்டால் வயிற்று குடல்களில் உள்ள கிருமிகள், கெட்ட கிருமிகள் அழிந்து போகும். பழைய சோறு சாப்பிட்டால் வயிற்று பொறுமல் இருக்காது. பழைய சோறு சாப்பிட்டால் உடம்பினுடைய நீர் சத்து குறைந்து போகாது. பழைய சோறு சாப்பிட்டால் வயிற்றில் புண்கள் ஏற்படாது. பழைய சோறு சாப்பிட்டால் சிறுநீரில் புரதம் வெளியேறாது. பழைய சோறு சாப்பிட்டால் மலம் நன்றாக கழியும். பழைய சோறு சாப்பிட்டால் இரவில் நல்ல உறக்கம் வரும். இப்படி எண்ணற்ற நன்மைகள் இருக்கிறது பழைய சோறு சாப்பிட்டால். அந்த பழைய சோறு எதில் செய்யப்பட வேண்டும் என்று சொன்னால் இயற்கையாக விளைவிக்கப்பட்ட அரிசிகளில் செய்யப்பட வேண்டும். இன்னும் கூடுதலான ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், மிகுந்த பலனை தரக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், கைக்குத்தல் அரிசியை கழுவாமல் சோறு வடித்து அதில் பழைய சோறு செய்தால், அந்த பழைய சோறை சாப்பிட்டால் நான் சொன்ன நன்மைகளை விட ஏராளமான நன்மைகள் கிடைக்கும். தாது விருத்தியாகும். பழைய சோறு எல்லோரும் சாப்பிடலாமா என்கின்ற அடுத்த கேள்வி எழும்.
குழந்தைகள் வேண்டாம். ஒரு 5 வயதுக்கு உள்ளான குழந்தைகள் வேண்டாம். 5 வயதிலிருந்து 60 வரை பழைய சோறை தினந்தோறும் சாப்பிடலாம். சாப்பிடக்கூடாதவர்கள் யார் என்று சொன்னால், அதிகப்படியான நெஞ்சு சளி உடையவர்கள், அதிகப்படியான ஆஸ்துமா உள்ளவர்கள், அதிகப்படியான ஒற்றை தலைவலி உள்ளவர்கள், எதற்கெடுத்தாலும் சளி பிடித்து கொள்ளக்கூடிய கப உடம்புக்காரர்கள் மட்டும் இதை சாப்பிட வேண்டாம். மற்ற எல்லோரும் இந்த பழைய சோறை ஆண் பெண் பேதமின்றி சாப்பிட்டு வந்தால் இத்தனை நன்மைகள் கிடைக்கும். நண்பர்களே, பழைய சோறை சாப்பிடுவோம், உடல் நலம் பெற்று வாழ்வோம்.